ஸோ ஸ்டார்டிங்லேயே பிறந்ததுக்கு ஏற்ற மாதிரி கடவுளுக்கு வணக்கத்தை போட்டுட்டு இந்த ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு ஃபோன் வாங்கிட்டு இருந்தேன் என்னோடய அப்பா அம்மாவுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிட்டு, நான் பேசுகிறதெல்லாம் கேப்சர் பண்ணுறதுக்கு மைக் கொடுத்த எங்கள் அண்ணன் செந்திலுக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கிட்டு வீடியோக்குள்ளே போவோம். வீடியோவில் என்ன சொல்ல போகிறோன்னா, நம்ம நெக்ஸ்ட்டு என்ன கண்டென்ட் பண்ண போகிறோம், இதுக்கு மேலே புதுசாக ஏதாவது கண்டென்ட் பண்ணுங்கள், நீங்கள் பண்ணுற கண்டென்ட் ஒரே மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பற்றியும், இதுக்கு மேலே போகும்போது பிரேவ் பேட்மேனுன்ற நேமு நல்லா இருந்ததுன்னா அதையே கண்டினியூ பண்ணலாம், இல்லையா பிரேவ் பேட்மேனுன்ற நேமை மாற்றிட்டு வேறு நேம் வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ பிரேவ் பேட்மேன்ற நேம் வந்து நல்லா இருந்ததுன்னா அது நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், இல்லையா வேறு நேம் வச்சுக்கோப்பா, பிரேவ் பேட்மேன் அந்த அளவுக்குலாம் சரியில்லை, நீ மாற்றுறதே நல்லதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதையும் வந்து சொல்லலாம். என்னடா அந்த பையன் காலங்காத்தால மூஞ்ச கழுவாமல் எழுந்த உடனே அதை சொல்கிறான்னா, நிறையா பேர் சொன்ன ஒரு விஷயம், அதை காலங்காத்தாலே வீடியோ எடுத்தால் தான் எனக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் காலையிலேயே வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு என்னென்னா கண்டென்ட். இந்த வீடியோ வந்து ஃபஸ்ட் இயரில் ஆரம்பிக்கலாம்னு யோசிச்சது தான். அது தயங்கி தயங்கி தேர்ட் இயர் லாஸ்ட்டில் தான் வந்து ஏதோ ஆரம்பிச்சிடணும்னு சொல்லிட்டு ஆரம்பித்தாச்சு. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம ஆரம்பிக்கும்போது என்ன கண்டென்ட்லாம் யோசிக்கவே இல்லை. நான் என்ன யோசித்தேன்னா, எனக்கு பிடிச்சதை நான் மட்டும் பேசிட்டு போயிடலாம், அவ்வளோதான். பட் பார்க்குறவன் எல்லாம் என்ன சொல்கிறான், கேட்குறவன் எல்லாம் என்ன கேட்குறான்னா, நீ வந்து ஒரு கண்டென்ட்டை வச்சுக்கோ, இந்த தனி ஒருவன் படத்தில் சித்தார்த் சொல்கிற மாதிரி ஒரு இலக்கை வச்சுக்கோ, அந்த இலக்கையை உன்னோட வாழ்க்கையை மாற்றிக்கோன்னு சொல்கிற மாதிரி ஒரு கண்டென்ட் பண்ணுன்னு சொல்கிறாங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜ், ஸோ எந்த கண்டென்ட் பண்ணுறதுன்னு எனக்கு அவ்வளோ பெருசு தெரில. நான் வந்து இப்போதைக்கு ஒரு 4 கண்டென்ட் பண்ணலான்னு யோசிச்சு மட்டும் வச்சுருக்கேன். ஸோ ஒன்று, எனக்கு தெரிஞ்ச அனிமேஸ் பற்றி நான் பேச போகிறேன். 2, பிகினர்ஸ்க்கு வந்து ஒர்க் அவுட் ட்ரைனிங் எல்லாத்தையும் சொல்லுவேன், மேபி எனக்கு தெரிஞ்ச ஒர்க் அவுட் தான் சொல்லுவேன். 3, நான் பார்த்த படம், எனக்கு பிடிச்ச படம், அதில் வர கேரக்டர்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறதும். 4வது, எவனும் யோசிக்கவே மாட்டீங்க, அரசியல். அந்த அரசியல் பற்றி சின்ன சின்ன தாட்ஸ், என்னோடய இது, அந்த மாதிரிலாம் போக போகுது. இந்த ஒரு 4 டாபிக்ஸு நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு மாதத்துக்கு 4 வாரம், ஸோ ஒரு வாரத்துக்கு ஒரு டாபிக்னு சொல்லிட்டு 4 வாரத்துக்கு 4 டாபிக்ஸாக போக போகுது. மேபி ஒரு வாரத்துக்கு வந்து ஒரு 5 வீடியோ இல்லை 6 வீடியோஸ் வந்து ஷார்ட்ஸாக ஃபீட் பண்ணுவேன். வாரத்துக்கு ஒன்று ஃபுல் வீடியோ ஃபீட் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஸோ நீ ஷார்ட்ஸ் மட்டும் ஃபீட் பண்ணுன்னு சொல்கிறவங்க ஷார்ட்ஸுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லையா நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபுல் வீடியோவே பண்ணு, ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு பண்ணுன்னு சொல்கிறவங்களும் அதையும் சொல்லுங்கள். பட் இந்த ஒரு 4 கண்டென்ட் தான் நான் பண்ண போகிறேன். இன்றைக்கி நான் அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது கரெக்டாக வியாழக்கிழமை. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு நாளைக்கு முன்னாடியே நான் வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கேற்ற மாதிரி போக போகுது. ஸோ நெக்ஸ்ட் வீக் ஞாயிற்றுக்கிழமைலேருந்து ஆரம்பிப்பேன்னு நினைக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமைலேருந்து ஒர்க் அவுட்டு பிகினர்ஸ்க்காக ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒரு நாளைக்கு ஒரு ஒர்க் அவுட் தான் போகும். ஸோ அவ்வளோதான். கண்டென்ட் என்னன்னு கேட்டவங்களுக்கு வாரத்துக்கு ஒரு கண்டென்ட் வரப்போகுது. பார்க்குறவங்க பாருங்கள், பார்க்காதவங்க உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி அவனை பார்க்க சொல்கிறேங்க, நீங்கள் எஸ்கேப் ஆகிடுங்க. ஸோ இதோட அந்த யூடியூப் சேனல் நேம் மாற்றலாமா வேணாமான்றதையும் கமெண்ட்டில் சொல்கிறேங்க. டாட்டா பாய் சொல்லிட்டு விடைபெறுவது சர்மா.